அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து சக்திக்கேற்ப தர்மம் செய்தல் அல்லாஹுடே தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் கூறினார்கள் நீ தர்மம் செய்யாமல் முடித்து வைத்து கொள்ளாதே அல்லாஹ் உன் மீது தன் அருளை பொழியாமல் முடித்து வைத்து கொள்வான் எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் என்று கூறினார்கள் இந்த செய்தி அஸ்மா பின் தாபிபக்கர் ரதி அல்லாஹு அனஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹி முகாரியிலே ஒன்று நான்கு மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமறை குரானிலே அல்லாஹ் தான தர்மங்கள் வழங்குவது குறித்து எடுத்துரைக்கின்ற போது நல்லோர்கள் தொடுகையை நிலைநாட்டுவார்கள் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலே இருந்து நல்வழியில் செலவிடுவார்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் எட்டு சூரத்துல் அன்பால் வசனம் மூன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அல்லாஹோய் பற்றி கூறப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் நடுங்கிவிடும் தங்களுக்கு ஏற்பட்டதை சகித்து கொள்வர் தொடுகையை நிலைநாட்டுவர் நாம் அவர்களுக்கு வழங்கியதிலே இருந்து நல்வழியில் செலவு செய்வர் அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி இரண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை என்று நபிசல்லாஹ் குறைவசலம் அவர்கள் கூறினார்கள் மன்னிப்பதால் ஓர் அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான் அல்லாவுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தி வைக்கிறான் மேன்மைப்படுத்துகிறான் இந்த செய்தி ரதி அல்லாஹூ அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நமது உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் பண்புகளை அல்லாகவும் அவனது தூதரும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் அதில் தர்மம் செய்வதும் உள்ளடங்கிவிடும் அப்படிப்பட்ட ஒரு சூழலை வேதமறை குரான் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறது மனிதர்கள் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் மக்களிடையே நீதி செலுத்துவதும் ஓர் தர்மமே என்று சல்லல்லாஹ் அலையுவசல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபுகுறைகிறார் அதிக அல்லாஹு அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிகுல் புகாரியிலே இரண்டு ஏழு பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மொழி தெளிவுபடுத்தி காட்டுகிறது அபுகுரைகிறார் அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைவாசல்லம் அவர்களிடம் வந்து வல்லாகுடைய தூதரவர்களே தர்மத்தில் சிறந்தது என்று எது என்று கேட்டார் ஒருவர் நீங்கள் ஆரோக்கியம் உள்ளவராகவும் பொருளாசை கொண்டவராகவும் செல்வந்தராக விரும்பிய வண்ணம் வறுமையை அஞ்சியவராகவும் இருக்கும்போது தர்மம் செய்வதே சிறந்த தர்மமாகும் உன் உயிர் தொண்டைக்குழியை அடைந்து விட்டிருக்க இன்னாருக்கு இவ்வளவு கொடுங்கள் இன்னாருக்கு இவ்வளவு கொடுங்கள் என்று சொல்லும் நேரம் வரும் வரை தர்மம் செய்வதை தள்ளி போடாதே உன்னுடைய மரணம் நெருங்கிவிடும் அந்த நேரத்திலோ அந்த உன்னுடைய சொத்துக்கள் இன்னாருக்கு என்று உன் வாரிசுகளுக்கு உரித்தாக ஆகிவிட்டிருக்கும் என்று நபிசல்லாஹுலைய்வசலம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் எனவே நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்ற போது நமக்கு பொருள் தேவைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயும் கூட தர்ம காரியத்திலே தாமதம் செய்ய வேண்டாம் என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துரைத்து தர்மத்தின் மூலமாக கிடைக்கப்படக்கூடிய பிரதிபலன்களும் நல்லோர்கள் தர்ம விஷயத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள் என்கிற செய்தியையும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா சிந்தையுள்ளவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளை தந்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலா வரகா